மகனிடம் காசு இல்லை என்று ஒரு அப்பாவால் சொல்லவே முடியாது என்கிற வலி நான் ஒரு அப்பாவாக மாறிய பின்புதான் என் அப்பாவினுடைய முழு வலியும் எனக்கு புரிஞ்சது. என்னைக்காவது இவரை விட்டு போலான்னு நினைச்சிருக்காரு. ஏன்னா எங்க அப்பா எப்ப பார்த்தா திட்டிட்டே இருப்பாரு. எங்க அம்மா சொன்னாங்க, தினம் நினைப்பேன் எப்படியாவது இவரை விட்டு போயிடலான்னு தினம் நினைப்பேன். ஆனா வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா மனைவியிடம் தோற்கலாம் என்று கற்றுக்கொள்வது மெய்ப்பொருள். குடும்பத்துல சண்டை வந்தா பரிகாரம் பண்ணா சரியா போயிருன்றாயிலே, கோயில்ல போய் விளக்கேத்துனா வீட்டு பிரச்சனை தீந்துரும் நம்புறானே. வெற்றி பெறுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரவில்லை. பூமாப்பட்டியா ஏங்கன்றான். பன்றி அசுத்தத்தை சுவைப்பதற்கு சமம் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருப்பது. சரி சார், நான் யாரை பத்தியும் பேசல, என்னைய பத்தி பேசுறானே, எனக்கு ஒரு கமெண்ட் போடுறானே. சில அப்பாக்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கவே முடியாது சார். இந்த உறவுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வழியை தெரியவே தெரியாது சார். கரெக்டா? எனக்கு நடந்த சம்பவம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி அஞ்சு நான் போய் எங்க அப்பா கிட்ட சொல்றேன், அப்பா எங்க ஊரு எங்க வீட்டு தனக்கங்குளம். நான் வந்து எங்க அப்பா கிட்ட சொல்றேன், அப்பா புத்தக திருவிழா மதுரையில ஆரம்பிச்சிருக்காங்கப்பா, எனக்கு ஒரு நாலு புத்தகம் வேணும்ப்பான்னு ஒரு நாலு புத்தகத்தினுடைய பேரை சொல்றேன். நாலே நாலு புத்தகம் தாங்க கேட்டேன். நாலு புத்தகம் சொல்லி இந்த நாலு அப்படியே முறைச்சு பார்த்துட்டு போயிட்டாரு. மறுநாள் போய் கேட்கிறேன், அப்பா இந்த நாலு புத்தகம் பாருனேன். அப்பயும் பதில் சொல்ல, முறைச்சிட்டு போயிட்டாரு. மூணாவது நாள் போய் கேட்கிறேன், பயங்கரமான திட்டு. இவங்க பாடத்தை படிக்க மாட்டானுங்க, புத்தக திருவிழால போய் புத்தகம் கேட்கறாங்கன்னு பயங்கரமா திட்டுறாரு. நான் யோசிக்கிறேன், என்னடா நாலு புத்தகம் தானே கேட்டோம், இதுக்கு எதுக்கு இவ்வளவு திட்டுறாரு, வாங்கியே தரமாட்டேன்ட்டாரு. பத்து நாள்ல புத்தக திருவிழா முடிஞ்சிடும், என்னப்பா பண்றதுன்னு யோசிக்கும் போது அப்ப புத்தக திருவிழாவினுடைய பேச்சு போட்டி நடந்தது. மதுரை மாவட்ட அளவில் பேச்சு போட்டி நடந்தது. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது பேர் அந்த பேச்சு போட்டியில் கலந்து கொண்டார்கள். அந்த பேச்சு போட்டியில் முதல் பரிசாக ஐயாயிரம் ரூபாய் பரிசு பெற்றோம் ரெண்டாயிரத்தி அஞ்சுல. அப்ப தொடங்கின பயணம் தான் இங்கு இங்கு தொடர்ந்து கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதுன்னு தான் சொல்லணும். இப்ப இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு புத்தகம் கொடுத்தாங்களா, பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட், ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு புத்தகம் எடுத்துக்கலாம். வீடு முழுக்க புத்தகத்தை நிரப்பினேன் கொண்டு போய். இப்ப எங்க அப்பா அப்படி ஒரு கெத்தா அப்படி பார்த்தோம், ஜெயிச்சிட்டேன் பாத்தியா, ஒரு புத்தகம் வாங்கி தர மாட்டேன்னு இல்லை, ஒரு நாலு புத்தகம் வாங்கி தர மாட்டேன்னு இல்லை, வீடு பூரா புத்தகம், இப்ப என்ன பண்ணுவீங்க அப்படின்னு எங்க அப்பா ஒரு அப்படி ஒரு கெத்தா பார்த்தேன். அவர் எதுவுமே சொல்லல, சிரிச்சுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எப்ப நான் புத்தகம் எடுத்து பார்த்தாலும் எதுவும் சொல்ல மாட்டார், அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு மட்டும் போயிடுவார். இப்ப எங்க அப்பா இல்ல, ஜூன் மாசம் இறந்து போயிட்டாங்க. தொடர்ந்து இந்த புத்தக திருவிழாவுக்கு தொடர்ந்து போய் போய் பேசிக்கிட்டே இருக்கோம். கடந்த ஒரு மூன்று வருடங்களாக எல்லா மாவட்டத்தில் இருக்கிற புத்தக திருவிழாவுக்கு போய் பேசிட்டே இருக்கோம். ஜனவரி மாசம் கடலூர் புத்தக திருவிழாவினுடைய ஒரு பத்திரிகை வந்துச்சு. எங்க அப்பா அந்த பத்திரிகை எடுத்து பார்த்தார், பார்த்துக்கிட்டே இருந்தாரு. திடீர்னு என்னை கூப்பிட்டு சொன்னாரு, தம்பி இந்த மதுரையில புத்தக திருவிழா ஆரம்பிச்சப்ப என்கிட்ட ஒரு நாலு புக்கு கேட்டேல, எப்ப இருபது வருஷம் கழிச்சு, இருபது வருஷம் கழிச்சு எங்க அப்பா கேட்கிறாரு, மதுரை புத்தக திருவிழா ஆரம்பிச்சப்ப என்கிட்ட ஒரு நாலு புக்கு கேட்டேல, அப்பா வாங்கி தரல, என் மேல உனக்கு கோவமாப்பா அப்படின்னாரு. நான் சொன்னேன், என்னப்பா இருபது வருஷம் கழிச்சு? அதெல்லாம் இல்லப்பா, அதெல்லாம் அப்பயே முடிஞ்சிருச்சுலப்பா, இருபது வருஷம் கழிச்சு. இல்லப்பா, நீ அந்த நாலு புத்தகம் எழுதி கொடுத்தேல்ல, நான் போய் புத்தக திருவிழால போய் பார்த்தேன்ப்பா, அதோட விலையெல்லாம் கேட்டேன், மொத்தமா எண்ணூறு ரூபா வந்துச்சுப்பா. அப்பா கிட்ட எண்ணூறு ரூபா இல்லப்பா, அப்ப அப்பா கிட்ட எண்ணூறு ரூபா இல்லப்பா. முத நாள் எப்படியாவது இது புரட்டிடலாம்னு நினைச்சேன், ரெண்டாவது நாளும் எப்படியாவது புரட்டிடலாம்னு நினைச்சேன், எனக்கு கிடைக்கவே இல்லை, எனக்கு வேற வழியும் தெரியல. பெத்த பையன்கிட்ட அவன் ஒண்ணு கேட்டப்ப காசு இல்லைன்னு சொல்லக்கூடிய தைரியம் அப்பாக்கு அப்ப இல்லப்பா, அதனால உன்னை திட்டிட்டேன்ப்பான்னு.
மகனிடம் காசு இல்லை என்று ஒரு அப்பாவால் சொல்லவே முடியாது என்கிற வழி நான் ஒரு அப்பாவாக மாறிய பின்புதான் என் அப்பாவினுடைய முழு வலியும் எனக்கு புரிஞ்சது. என்னுடைய மகன் ஒண்ணு கேட்கும் போது அதை வாங்கி தர முடியாத சூழ்நிலையில் நாம் இருக்கும்போது ஒரு அப்பாவினுடைய வலி என்ன என்பது இருபது வருடம் கழித்துத்தான் அவருடைய அந்த வலி புரிஞ்சது. அதுக்காக இந்த அப்பாக்கள் வந்து வீட்டுல எப்பயுமே கொஞ்சம் கடுமையாக இருப்பாங்க, கரெக்டா? கொஞ்சம் கோபமாவே இருப்பாங்க. இந்த உறவுகளுக்கு இந்த டூ கே தலைமுறை தம்பதியினருக்கு மெயினா சொல்லிட்டு போனுங்க. சின்ன சண்டை வந்தா கூட இன்னைக்கு என்ன ஆயிடுது, முன்னாடி எல்லாம் சண்டை வந்தா என்ன பண்ணுவாங்க, பேசாம விட்டா பத்து நாள்ல சரியா போகும், கரெக்டா? எங்க அம்மா கிட்ட எல்லாம் கேட்டிருக்கேன், எப்படி இவரோட குடும்பம் நடத்துற, என்னைக்காவது இவரை விட்டு போலான்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா எங்க அப்பா எப்ப பார்த்தா திட்டிட்டே இருப்பாரு, என்னைக்காவது இவரை விட்டு போலான்னு நினைச்சிருக்கியாமான்னு எங்க அம்மாட்ட கேட்கிறேன். அறுபதாம் கல்யாணத்துல என்னைக்காவது விட்டு போயிடலாம். எங்க அம்மா சொன்னாங்க, தினம் நினைப்பேன், தினம் நினைப்பேன், எப்படியாவது இவரை விட்டு போயிடலான்னு தினம் நினைப்பேன். ஆனா இவரை விட்டு போனா இவருக்கு மூக்கு கண்ணாடி யாரு எடுத்து தருவாங்க, இவருக்கு கீரையை மசிச்சு யாருக்கு கொடுப்பாங்க, இந்த சுகர் மாத்திரையும் பிபி மாத்திரையும் என்னன்னே உங்க அப்பாவுக்கு தெரியாது. நான் விட்டு போயிட்டேன்னா இந்த மனுஷனுடைய நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சு அப்படியே பார்ப்பேன், பரிதாபமா இருக்கும். உங்க அப்பா முகத்தை பார்த்தா பரிதாபமா இருக்கும், போனா போகுதுன்னு வாழ்ந்துட்டு போயிடுவேன் நான். இன்னைக்கு பல பேர் வீட்டுல பரிதாபப்பட்டு தான் நம்மோடு குடும்பம் நடத்துகிறார்கள் என்று புரிந்து கொள்வது ஒரு மெய்யறிவு. சார், மதுரையில மீனாட்சி கல்யாணம் நடக்கும்ல, மீனாட்சி கல்யாணத்துல கலாகாட்சேபம் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு பேச்சரங்கம் மதுரையில் நடந்துகிட்டே இருக்கும்ல, நாங்க எல்லா பேச்சரங்கமும் போய் கேட்பேன், ஆன்மீக சொற்பொழிவு எல்லாத்தையும் போய் கேட்பேன். அப்ப நான் சின்ன பிள்ளையா இருந்தப்ப மதுரை கல்யாணம், மீனாட்சி அம்மன் கல்யாணம் நடக்கும்போது ஒருத்தர் கலாகாட்சேபம் பேசணும். இன்னும் எனக்கு அந்த கதை ஞாபகம் இருக்கு. பள்ளியறை பூஜை நடக்குதான் மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் பள்ளியறை பூஜை. இந்த ஊஞ்சல்ல வச்சு ஆட்டுவாங்கல்ல, இந்த ஊஞ்சலை யார் தெரியுமா ஆட்டுறாங்க? மீனாட்சி அம்மனும் சொக்கநாதரும் இந்த ஊஞ்சல்ல உட்கார்ந்து இருக்காங்க. இந்த ஊஞ்சலை யார் தெரியுமா ஆட்டுறாங்க? அந்த பக்கத்துல இருந்து ஒரு பூதம், இந்த பக்கத்துல இருந்து ஒரு பூதம், ரெண்டு பூதமும் இந்த ஊஞ்சல் ஆட்டுது. இப்ப அந்த பக்கத்துல ஒரு பூதம் இருக்கும்ல, அந்த பக்கம் அந்த பூதம் இந்த பூதத்துக்கு சிக்னல் காட்டுது, சைகை காட்டுது. சிவபெருமானுடைய தலையை பாரு, சிக்னல், சிவபெருமான் தலையை பாரு, சிவபெருமானுடைய தலையை பாரு. இந்த பூதம் என்ன, சிவபெருமான் தலையை பாரு. இந்த பூதம் எட்டி பாக்குது சிவபெருமான் தலையை பார்த்தா தலையில அங்கே கங்க அங்கே கங்க அங்கே கங்க சிகப்பு சிகப்பா சிகப்பு சிகப்பா சிகப்பு சிகப்பா இருக்கு. இந்த பூதம் யோசிக்குது, சம்பந்தமே இல்லாம இந்த சிவபெருமான் எதுக்குடா ஹேர் கலரிங் பண்ணிட்டு வந்திருக்காரு, பள்ளியறை பூஜைக்கு எதுக்குடா இவர் ஹேர் கலரிங் பண்ணிட்டு வந்திருக்காரு? எப்படி இந்த பூதம் கேக்குது, எப்படி எப்படி சகப்பு சிகப்பா வந்துச்சு, எப்படி சகப்பு சிகப்பா வந்துச்சு? அந்த பூதம் அங்கேயும் சொல்லுது, மீனாட்சி அம்மன் காலை பாரு, காலை பாரு, இந்த கால்ல நலுங்கு போட்டிருப்பாங்கல்ல, இந்த நலுங்கு சிவப்பு கலர்ல போட்டிருப்பாங்கல்ல, அந்த நலுங்கு அங்கே கங்க அங்கே கங்க அங்கே கங்க அழிஞ்சு போயிருக்கு. என்ன தெரியுமா விஷயம்? பள்ளியறை பூஜைக்கு வர்றதுக்கு முன்னாடி தலைவர் காலில் விழுந்துட்டு வந்திருக்காரு.
பள்ளியறை பூஜைக்கு வர்றதுக்கு முன்னாடி தலைவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணி காலில் உழுதுட்டு வந்திருக்காரு. இந்த பூ அதனால அந்த மீனாட்சி அம்மனுடைய அந்த சிகப்பெல்லாம் தலையில ஒட்டிக்கிச்சான். சொக்கநாதராகவே இருந்தாலும் மீனாட்சியினுடைய காலில் விழுந்தால்தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கற்றுக் கொடுத்த மண் எங்கள் மதுரை மண். வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா மனைவியிடம் தோற்கலாம் என்று கற்றுக்கொள்வது மெய்யருள் மெய்ப்பொருள். நீயா சார், ஒரு பையன் போய் அப்பாட்ட கேட்டிருக்கான், அப்பா நீ அம்மாவை லவ் பண்ணவே இல்லையாப்பா, லவ் பண்ணவே இல்லையாப்பா? ஏன்டா அப்படின்னு இருக்காரு. இன்னைக்கெல்லாம் என்னன்னா சார், எல்லாருமே ஒரு செல்ஃபி எடுத்து I love my ஹப்பி அப்படின்னு போட்டுக்கிறது ஒரு சிறப்பு. நம்ம கரெக்டா பிறந்த நாள் வந்துச்சுன்னா அப்படி ஒரு போட்டோ எடுத்து போட்டுக்கிறாங்க இந்த டூ கே தலைமுறையினர். I love my ஹப்பி அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறாங்க. வீட்டுல சோறு போட மாட்டாங்க, ஸ்டேட்டஸ் போட்டு I love my ஹப்பி அப்படின்னு ஊருக்கே சொல்றோம். ஆனால் அந்த காதல் அங்க இருக்கான்னு ஒரு பையன் போய் கேட்கிறான், அப்பா நீ அம்மாவை லவ் பண்ணவே இல்லையாப்பா? ஏன்டா? நீ I love யூன்னு சொல்லி நான் பார்க்கவே இல்லப்பா, I love you நீ சொன்னதே கிடையாதுப்பா. அவங்க அப்பா என்ன பண்றாரு, அவங்க அம்மா குளிச்சுட்டு வராங்க, மரகதம் அதை எடுத்துட்டு வாங்க அப்படின்னாரு. அந்த அம்மா போய் ஒரு மூக்கு கண்ணாடி டப்பா எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இவர் தோல்ல ஒரு துண்டு போட்டிருந்தாரு, இந்த துண்டை எடுத்து கொடுத்தாரு. அந்த பையன் சொன்னான், அப்பா புரிஞ்சிருச்சுப்பா, புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அதை எடுத்து கொண்டு வா என்று சொல்லும் போது எதை என்று கேட்காமல் இந்த நேரத்தில் இதைத்தான் கேட்பார் என்ற புரிதலோடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்களா. அந்த புரிதலிலும் இவ தலைக்கு குளிச்சுட்டு வந்திருக்கா, தலை ஈரமா இருக்கு, சரியா துடைக்கல, இவளுக்கு தலைவலி வந்துடும், நாள் முழுக்க தலைவலியோடு இருப்பாள் என்ற ஒரு அக்கறை இருக்குல்ல. புரிதலிலும் அக்கறையிலும் தான் காதல் இருக்கிறதே தவிர I love you என்கிற மூன்று வார்த்தையில் இந்த காதலை அடக்கவே முடியாது சார். நான்லாம் நினைச்சிருக்கேன், எங்க அப்பாவுக்குலாம் இந்த காதல்னா என்னன்னே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். கடைசி பீரியட் ஜூன் ஏழாம் தேதி எங்க அப்பா இறந்து போறாரு. இந்த அஞ்சாம் தேதியிலேருந்து அவரை வென்டிலேட்டர்ல வச்சிருக்காங்க. மாஸ்க் எல்லாம் மாட்டி மூக்கு வழியா அந்த சாப்பாடெல்லாம் மூக்கு வழியா போயிட்டு இருக்கு. இவர் எங்களை பார்த்து பார்த்து அந்த மாஸ்கை கழட்டிட்டே இருக்காரு, ஆக்சிஜன் மாஸ்கை கழட்டிட்டே இருக்காரு. அப்பக்கப்ப அப்பக்கப்ப கலட் அவங்க நர்ஸ் எல்லாம் திட்டுறாங்க, அதை கலட்டாதீங்க சார்னு திட்டுறாங்க. நான் போய் அப்பா கிட்ட கேட்கிறேன், ஏன்பா ஏன்பா அதை போட்டு கழட்டிட்டே இருக்க, என்னப்பா என்னப்பா சொல்லுப்பா என்னப்பா வேணும்? அவர் அந்த மாஸ்கை கழட்டி அந்த பேச முடியாத குரல்ல சொல்றாரு, டேய் உங்க அம்மா சுகர் மாத்திரை போட்டுட்டாளான்னு கேள்றான்றாரு. உங்க அம்மா சுகர் மாத்திரை போட்டாளான்னு கேள்றா, மறந்துடுவாடா சுகர். இவருக்கே உயிரில போராடிட்டு இருக்காங்க. அந்த ஆஸ்பத்திரியினுடைய மருந்து வாடையை தாண்டி என் அப்பாவினுடைய காதல் மடம் ஆஸ்பத்திரி முழுவதுமாக நிரம்பி இருந்தது. இப்ப இந்த சண்டை வருவது பிரிந்து செல்வதற்காக அல்ல, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்காக என்று புரிந்து கொள்வதுதான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மெய்ப்பொருள். நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கான தருணம் என்று புரிந்து கொள்வது குடும்பத்தினுடைய மெய்ப்பொருள். நம்ம என்ன பண்ணிடுறோம், குடும்பத்துல சண்டை வந்தா பரிகாரம் பண்ணா சரியா போயிருன்றாயிலே, இங்க போய் பரிகாரம் பண்ணா அங்க போய் பரிகாரம் பண்ணா. கவிக்கோ ரொம்ப அழகா சொல்லுவாரு, யாரோ ஒருவன் என் தலையில் எழுதி கொண்டிருந்தான், நான் உற்று பார்த்தேன், அது வேறு யாரும் அல்ல, நான் தான் என்றார். நான் தான் என்றார். தீதும் நன்றும் நம்ம என்ன பண்ணிடுறோம், கோயில்ல போய் விளக்கேத்துனா வீட்டு பிரச்சனை தீந்துரும் நம்புறானே, கரெக்டா? வெள்ளிக்கிழமையானா துர்கை அம்மனுக்கு விளக்கேத்தணும்னு ஒரு சம்பிரதாயம் சொல்லி விட்டாங்க. எங்க வீட்டு பக்கத்துல தேனுபுரீஸ்வரர் கோயில்னு ஒரு பெரிய சிவாலயம் இருக்கு. ஒரு இந்த குங்குமம் கொடுப்பார்ல குருக்கள், அவர் ஒரு சேர் போட்டு உட்காந்துருந்தார். ஒரு அம்மா, இப்பெல்லாம் கோயிலுக்குள்ள தீபம் ஏத்தக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்கு, கரெக்டா? கோயிலுக்குள்ள தீபம் ஏத்தக்கூடாது. அதனால நம்ம ஆட்கள் என்ன பண்ணிடுவாங்க, ஒரு ஒரு பாட்டில் நிறைய எண்ணெயை எடுத்துட்டு போய் எங்கெல்லாம் விளக்கு இருக்கோ அதெல்லாம் கொட்டிட்டு வந்துருவாங்க. ஒரு குருக்கள் குங்குமம் கொடுக்குறவர், அவருக்கு நின்னு கொடுக்க முடியாது, ஒரு சேர் போட்டு உட்காந்துருந்தார். சேர் போட்டு உட்காந்து எல்லாருக்கும் கொடுத்துருந்தார். அவர் தலைக்கு மேல இப்படி விளக்கு இருக்கு, துர்கை அம்மன் சன்னதி, தலைக்கு மேல இப்படி விளக்கு இருக்கு. இந்த அம்மா ஒன்றரை லிட்டர் பாட்டில் பூரா எண்ணெய், புரிஞ்சிருச்சா? அந்த விளக்குல எண்ணெய் ஏற்கனவே இருக்கு. இந்த அம்மா கொண்டு வந்த அத்தனை லிட்டர் எண்ணெயும் அதுல கொட்டி அந்த மனுஷன் தலையில கொட்டி அவர் கோயில்ல எண்ணெய் தேய்ச்சி குடிச்சுக்கிட்டு இருந்தார். கண்ணதாசன் ஐயா ரொம்ப அழகா சொல்லுவார், யார் இறைவன்னு கேட்டாங்க. இந்த புரிதல், யார் இறைவன்னு கேட்டாங்க. பூஜ்ஜியத்துக்குள்ளே ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பான் ஒருவன், அதை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். தென்னையில நீருக்குள்ளே தேக்கி வைக்கும் ஓட்டுக்குள்ளே தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அதை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். வானவெளி பட்டினத்தில் வட்டமதி சக்கிரத்தில் ஞானரதம் ஓட்டி வரும் ஒருவன், அதை நாடி சென்றால் அவன்தான் இறைவன். முற்றும் கசந்ததென்று பற்றறுத்து வந்தவர்க்கு சுற்றமென நின்றிருப்பான் ஒருவன், அதை தொடர்ந்து சென்றால் அவன்தான் இறைவன். பஞ்சுபடும் பாடுபடும் நெஞ்சுபடும் பாடறிந்து அஞ்சுதலை நீக்கி வைப்பான் ஒருவன், அவன் ஆறுதலை தந்துவிடும் இறைவன். கல்லுக்குள்ளே தேரை கண்டு கருவுக்குள்ளே பிள்ளை கண்டு உள்ளிருந்து ஊட்டி வைப்பான் ஒருவன், அதை உண்டு கழித்தவர்க்கு அவன்தான் இறைவன். கோழிக்குள்ளே முட்டை வைத்து முட்டைக்குள்ளே கோழி வைத்து வாழைக்கும் கன்று வைத்தான் ஒருவன், அந்த ஏழையின் பெயர் இந்த உலகில் இறைவன். நீருக்குள்ளே குளிர்ச்சி வைத்து நெருப்புக்குள்ளே சூடு வைத்து கருப்புக்குள்ளும் வெண்மை வைத்தான் ஒருவன், உள்ளம் கனிந்து கண்டவர்க்கு அவன்தான் இறைவன். நாள் குறித்து அழைத்து செல்வான் ஒருவன், இந்த நாடகத்தை ஆட்டி வைக்கும் இறைவன் கண்ணதாசன் ஐயா முடிச்சிருப்பார். இதை உணர்ந்து கொள்வது மெய்ப்பொருள். புதுக்கவிஞர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பார், கடவுளும் மனிதனும் ஒரே நேரத்தில் சந்தித்துக் கொண்டார்கள். கடவுளும் மனிதனும் ஒரே நேரத்தில் சந்தித்துக் கொண்டார்கள். இருவரும் ஒரே நேரத்தில் சொன்னார்கள், இதோ என்னை படைத்தவன், இதோ என்னை படைத்தவன். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் சொன்னார்கள். எந்த வேண்டுதலுமின்றி, பிரான்சிஸ் கிருபா ரொம்ப அழகா எழுதியிருப்பார், எந்த வேண்டுதலுமின்றி, எந்த நிபந்தனையுமின்றி, எந்த எதிர்பார்ப்புமின்றி கோவிலுக்கு வந்து கடவுளை சந்தித்து போகும் பக்தனை பார்க்கும் போது கடவுள் விடும் பெருமூச்சு கோவிலை நிரப்புகிறது. பின்பு கடவுள் தனக்குள் சொல்லிக் கொள்கிறார், இவன் ரொம்ப நல்லவன்டா, இவன் ரொம்ப நல்லவன்டான்னு சொல்லிக் கொள்கிறார். சார், வாழ்க்கை போய் இதை இதை கொடு அதை கொடுன்னு கேட்கிறோமே, ஒவ்வொரு முறையும் கடவுளிடம் போய் இதை கொடு அதை கொடுன்னு கேட்கிறோமே, இந்த வரத்தை கொடு அந்த வரத்தை கொடு, இந்த வாழ்க்கை ஒரு வரம் என்று புரிந்து கொள்வது மெய்ப்பொருள். ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லி முடிச்சிடறேன். வெற்றி பெறுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரவில்லை, கவிக்கோவினுடைய வார்த்தை. இந்த இதுல ஜெயிச்சிட்டோம்னா நமக்கு மகிழ்ச்சி நினைக்கிறோம்ல, ப்ரொமோஷன் கிடைச்சிட்டா மகிழ்ச்சி, இது வந்துச்சுன்னா மகிழ்ச்சி, வீடு வாங்கிட்டா மகிழ்ச்சி, கார் வாங்கிட்டா மகிழ்ச்சி.
வெற்றி பெறுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி வருவதில்லை, மகிழ்ச்சியாய் இருப்பதுதான் இந்த வாழ்க்கையின் வெற்றி என்று புரிந்து கொள்வது மெய்ப்பொருள். நேரம் ஆயிடுச்சுன்னு புரிஞ்சுக்கிறது மெய்ப்பொருளா? பேசலாம்ல. இப்ப இந்த வாழ்க்கையில எதுப்பா மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டாங்க. நான்கு வயசுல எந்திரிச்சு நின்னோன்னா வெற்றி, பத்து வயசுல வெளியே போயிட்டு திரும்பி வந்தோம்னா வெற்றி, பதினைந்து வயதுல நல்லா படிச்சா வெற்றி, பதினெட்டு வயதுல ஒரு வாக்காளர் உரிமமோ நமக்கான ஒரு டிரைவிங் லைசன்ஸும் கிடைச்சிச்சுன்னா பதினெட்டு வயதுல வெற்றி, இருபத்தஞ்சு வயசுல கையில ஒரு டிகிரியும் வேலையும் கிடைச்சிருச்சுன்னா வெற்றி, முப்பது வயசுல பொண்ணு கிடைச்சிருச்சுன்னா வெற்றி. இன்னைக்கு முப்பது வயசு தாண்டி தான் கிடைக்க மாட்டேங்குது. முப்பது வயதுல பொண்ணு கிடைச்சிருச்சுன்னா வெற்றி, நாற்பது வயதுல இளமையாக தோன்றினால் வெற்றி, ஐம்பது வயதுல தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்ல கல்விகளை கொடுக்க முடிந்தால் வெற்றி, அறுபது வயதுல ஓய்வு கிடைத்தால் வெற்றி, அறுபது வயசுல ஓய்வு கிடைத்தால் வெற்றி, அறுபத்தஞ்சு வயசுல உடல் ஆரோக்கியமாக இருந்தால் வெற்றி, எழுபது வயதுல நீங்க வெளியே போயிட்டு மறுபடியும் வீட்டிற்கு நீங்களாக திரும்பி வர முடிந்தால் வெற்றி, எழுபத்தைந்து வயதிற்கு மேல் தானாக எழுந்து நிற்க முடிந்தால் வெற்றி, எண்பது வயதுக்கு மேல் வீட்டிற்கு பாரமாக இல்லாமல் இருந்தால் வெற்றி. அதற்கு மேல் ஒரு இலை உதிர்வது போல, ஒரு பறவை பறப்பது போல மகிழ்ச்சியாக இந்த உலகத்திலிருந்து நாம் விடை பெற்றோமேயானால் வாழ்க்கை வெற்றி மேல் வெற்றி. வெற்றி பெறுவதால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை, மகிழ்ச்சியாக இருப்பதுதான் இந்த வாழ்க்கையினுடைய வெற்றி. ஒவ்வொரு வயதிலையும் ஒவ்வொரு தருணத்திலையும் நம்ம சொல்றோம்ல, காலம் பொன் போன்றதுன்றோம்ல, காலம் உயிர் போன்றதுங்க. பொண்ணை தொலைச்சோன்னா சம்பாதிச்சிடலாம், இந்த ஒரு மணி நேரத்தை திரும்ப சம்பாதிக்கவே முடியாது. நம்ம என்ன பண்ணிடுறோம் இந்த காலத்தை, இந்த வாட்ச்னா என்ன சொல்றாங்க, கடிகாரன்றோம்ல, வாட்ச்னா கவனின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த புத்தக திருவிழாலாம் ஏன் தெரியுமா, நம் கவனத்தை சரியான முறையில் கவனம் செலுத்த வேண்டும்ன்றதுக்காக தான். ஃபேஸ்புக்கையும் ரீல்ஸையும் போட்டு வாழ்க்கையை ஓட்டிடுறோமே, யாரோ ஒருத்தரை பத்தி தெரியாம பேசிட்டே இருக்கோமே, கரெக்டா? கூமா பட்டியா ஏங்கன்றான், அதை உட்காந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. யாரோ ஒரு மியூசிக் டைரக்டரு அவர் மனைவியை டைவர்ஸ் பண்ணிட்டாராம், இதை உட்காந்து இவன் பேசிக்கிட்டு இருக்கான். நம்ம வீடு இன்னும் டைவர்ஸ் ஆகாம இருக்கேன்னு சந்தோஷப்பட்டுக்கணுமே தவிர அடுத்தவர்களை பற்றி நாம ஏங்க புரணி பேசணும்? என்ன அதை பற்றி தெரியாமல் நம்ம பேசுறோம். இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், இந்த சமூக வலைதளங்கள்ல இந்த இதை கேட்கிறவங்களுக்கு நான் அதை சொல்லிட்டு போறேன். ஏதோ ஒரு விஷயம் வருது, ஃபேஸ்புக்கை நீங்க இப்படி ஸ்வைப் பண்ணும்போது ஏதோ ஒரு விஷயம் வருது, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன, நம்பகத்தன்மை என்னன்னே தெரியாம நாம நம்ம நேரத்தை விட்டுட்டு அதை பத்தி பேசிட்டு இருக்கோமே, யாரோ ஒருத்தரை பத்தி புரணி பேசிட்டு இருக்கோமே, இந்த நடிகர் இப்படி பண்ணிட்டாராமே. இந்த நான் முக்கியமான ஒரு முறையில திருவாசகம் படிச்சுட்டு இருக்கேங்க, சைட்ல ஒரு பாப்பப் வருது, இந்த நடிகை செய்த காரியத்தை பாருங்கள். நமக்கு என்ன போயிருது, திருவாசகத்தை மினிமைஸ் பண்ணிட்டு அந்த நடிகையை போய் கிளிக் பண்றோம். அது என்னடா பண்ணுச்சுன்னு பார்த்தா ஷூட்டிங் ஸ்பாட்ல டீ குடிச்சிட்டு இருக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் பெருசா இல்ல. உடனே நமக்கு மனது மாறுது இல்ல. சொல்லிட்டு போறேன், ஒரு பன்றி எப்படி மனிதனினுடைய அசுத்தத்தை நாவால் சுவைக்கிறதோ, அது எத்தனை கீழ்த்தரமான ஒரு விஷயமாக ஒரு மனிதன் பார்க்கிறானோ, அத்தனை கீழ்த்தரமான விஷயம் அடுத்தவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆபாசங்களை நம் சிந்தையால் சுவைப்பது. ஒரு பன்றி அசுத்தத்தை சுவைப்பதற்கு சமம் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருப்பது. என் எஸ் கலைவாணர்கிட்ட போய் கேட்கிறாங்க, கலைவாணர் ஐயாட்ட, உங்களை பத்தி அந்த நடிகர் என்ன சொன்னார் தெரியுமா? உங்களை பத்தி என்னெல்லாம் பேசினார் தெரியுமா? அவர் என்ன தெரியும்? இப்ப கலைவாணர் ஐயா கேட்டாரு, உன் சட்டப்பையில எவ்வளவு இருக்குன்னு சொன்னவன்ட்ட, உன் சட்டப்பையில எவ்வளவு இருக்கு? நூறு ரூபாயும் கொஞ்சம் சில்லறையும் இருக்கு. சில்லறைனா எவ்வளவு இருக்கு? அது எப்படிங்க சொல்ல முடியும்? எண்ணி பார்த்து தானே சொல்ல முடியும். எண்ணி பார்த்து தானே சொல்ல முடியும். உன் சட்டப்பையில என்ன இருக்குன்னே நீ எண்ணி பார்த்துதான் சொல்ல முடியும் என்றால் அடுத்தவர்கள் வாழ்க்கையை பற்றி எண்ணாமலேயே பேசுகிறாய் என்ன? நம்ம வாழ்க்கையே எண்ணி பார்த்து தான்ப்பா பேசணும். என்ன, ஒரு ராஜா ஒரு ராஜா அவருக்கு என்ன ஆசைனா, தான் கையால சமைச்சு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போடணும், பத்து சாதுக்களுக்கு சாப்பாடு போடணும்னு அவருக்கு ஆசை. சமயக்காரரோட சமைக்கிறார். இப்ப அதை எடுத்துட்டு போகணும்ல, தூக்கிட்டு போகணும்ல சமையல் அறைக்கு. அவரும் சமையக்காரரும் இப்படி தூக்கிட்டு போறாங்க சமையல் அறைக்கு. ராஜாவே தூக்கிட்டு போறாரு, ஏன்னா அவர் கையால போடணும்னு ஆசை. ராஜாவே அந்த பாத்திரத்தை தூக்கிட்டு போறாரு. மேல ஒரு கழுகு பறக்குது. இந்த கழுகுனுடைய கால்ல ஒரு பாம்பு இருக்கு. இந்த பாம்பு வாயிலேருந்து விஷம் அந்த கரெக்டா அந்த பாத்திரத்துல கொட்டிடுச்சு. இது யாருக்கும் தெரியாது. இவங்க அதை பரிமாறிட்டாங்க. சாப்பிட்ட பத்து சாதுக்களும் செத்து போயிட்டாங்க. இப்ப சித்திரகுப்தன் போய் யமதர்மன்ட்ட கேட்கிறாரு, இந்த பத்து பேர் இறந்து போனாங்கல்ல, இந்த பாவத்தை யார் பேர்ல எழுதுறது? இந்த ராஜா பேர்ல எழுதவா, சமைச்சவர் பேர்ல எழுதவா, இல்ல இந்த கழுகோட பேர்ல எழுதவா, கீழ இருந்த பாம்போட பேர்ல? இந்த பாவத்தை யாருடைய கணக்குல எழுதுறது? யமன் சொன்னாரு, எனக்கே கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு, கொஞ்ச நாள் பொறு, நான் சொல்றேன் யார் பேர்ல எழுதலான்னு, கொஞ்ச நாள் பொறு நான் சொல்றேன்ட்டாரு. இப்ப இந்த ராஜாவுக்கு ஒரு பெரிய கஷ்டமா இருந்துச்சு. என்னடா இது பத்து பேர் இறந்து போயிட்டாங்களே, என்ன பண்றதுன்னு குரு கிட்ட கேட்டாரு, குலகுரு கிட்ட கேட்டாரு. குரு சொன்னாரு, எப்பயும் பத்து பேருக்கு சாப்பாடு போட்டியா, இனிமே அன்னச்சத்திரம் திறந்து யாரு எப்ப வந்தாலும் சாப்பாடு போடுங்க, எப்பயுமே உங்க நாட்டுல சாப்பாடு இருக்கும், ஃப்ரீ அன்னதானம், தொடர்ந்து அன்னதானம், இருபத்தி நாலு மணி நேரம் அன்னதானம் பண்ணு பண்ணிட்டாரு. இவர் தொடர்ந்து நிறைய சத்திரங்களை ஓபன் பண்றாரு, நாடு முழுக்க சத்திரங்களை ஓபன் பண்றாரு, யாரு வேணாலும் வந்து சாப்பிட்டு போலான்னு தொடர்ந்து சத்திரங்களை ஓபன் பண்றாரு. இப்ப வெளிநாட்டுல இருந்து ஒரு அஞ்சு சாதுக்கள் வராங்க இவர் நாட்டுக்கு. வரும்போது இந்த நாட்டினுடைய எல்லையில ஒரு வீடு, ஒரு கிழவி உட்காந்து பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு பாட்டி போய் பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்துச்சு. இந்த வந்த சாதுக்கள் கேட்கிறாங்க, ஏன் பாட்டி பாட்டி இந்த ராஜா சாப்பாடு போடுறாராமே, எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போடுறாராமே, அன்னதானம், நாங்க ரொம்ப தூரத்துல இருந்து வரோம், பசிக்குது, இந்த ராஜா சாப்பாடு போடுறாருல, அந்த அன்னதான சத்திரம் எங்க இருக்கு? இந்த பாட்டி பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே சொல்லுச்சு, ராஜா சாப்பாடெல்லாம் நல்லாத்தான் போடுவாராம், ஆனா அதை சாப்பிட்டவங்க எல்லாம் செத்து போயிடுவாங்களாம், அப்புறம் உன் விருப்பம் அப்படின்னுச்சு. இப்ப யமதர்மன் சித்திரகுப்தனை கூப்பிட்டாரு. அந்த பாவ கணக்கு யார் பேர்ல எழுதணும்னு கேட்டேல, அது கிழவி பேர்ல எழுது, இந்த கிழவி பேர்ல எழுது. என்னன்னே தெரியாம அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில மூக்க நுழைச்சு அதை பத்தி ஒரு கருத்து சொல்லுது பத்தியா, இந்த கிழவி பேர்ல அந்த பாவ கணக்கை எழுதுனாராம். அடுத்தவர்களை பற்றி தெரியாமல் பேசுவது என்பதுதான் அவர்களுடைய தேவையில்லாத விஷயங்களை பேசுவது, நாம் அவர்கள் அசுத்தத்தை சுவைப்பதற்கு சமம் என்று புரிந்து கொள்வது மெய்ப்பொருள், அது மெய்யறிவு. சரி சார், நான் யாரை பத்தியும் பேசல, என்னைய பத்தி பேசுறானே, எனக்கு ஒரு கமெண்ட் போடுறானே, என்னைய பத்தி என்னை சுற்றி இருக்கவங்க விமர்சனம், இது எல்லாருக்கும் இருக்கிறது தானே, என்னைய பத்தி என் உறவுகள் இதை சொல்லிட்டாங்களே, நான் யாரை பத்தியும் பேச மாட்டேங்க, என்னைய பத்தி சொல்றாங்களே. சமீபத்துல ஆஸ்திரேலியால ஒரு போட்டி நடத்துறாங்க. ஒரு சிறுத்தை, அந்த சிறுத்தையோட பத்து நாய்கள். இந்த பத்து நாயும் சிறுத்தையை நிகராக எந்த நாய் ஓடுதுன்னு பார்க்கணும். இதுதான் காம்படிஷன். சிறுத்தைய ஒரு கூண்டுல, பத்து நாய்களை ஒரு கூண்டுல. சிறுத்தை இருக்கு, கரெக்டா ரெடியா இருக்கு, பத்து நாய்களும் யாரு சிறுத்தைக்கு நிகரா ஓடுறாங்க அப்படின்னு ஒரு போட்டி. ஓட்டப்பந்தயத்துக்கான அந்த விசில் ஊதப்படுது, கூண்டுகள் எல்லாம் திறக்குது, பத்து நாய்களும் வேகமா ஓடுச்சு. சிறுத்தை நகரவே இல்லை, அப்படியே ஸ்டைலா நின்னுச்சு. சிறுத்தை நகரவே இல்லை, கம்பீரமா நின்னுச்சு. அப்படி கம்பீரமா நிக்குது. எல்லாம் யோசிக்கிறாங்க, நாய் வேகமா ஓடுது, சிறுத்தை கம்பீரமா நிக்குது. என்ன தெரியுமா அர்த்தம்? இந்த சிறுத்தை சொல்லாமல் சொன்னதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நான் சிறுத்தை, நான் சிறுத்தை, நாய்களோடு போட்டியிடுவதில்லை. நான் சிறுத்தை என்பது எனக்கு தெரியும், நான் வேட்டையாடுவதற்கு மட்டும்தான் ஓடுவேனே தவிர நாய்களோடு போட்டியிடுவதற்கு நான் ஓடுவதில்லை. நான் சிறுத்தை என்பது எனக்கு தெரியும், அதை எந்த நாயிடமும் நிரூபிக்க தேவையில்லை என்று சிறுத்தை கம்பீரமாக நின்ற ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆக இந்த மெய்ப்பொருள் என்பது என்னன்னா, நம்முடைய பலம் என்ன என்று நமக்கு தெரிந்து விட்டால், நாம் சிறுத்தை என்பது நமக்கு தெரிந்து விட்டால் இந்த வாழ்க்கை அற்புதமான ஒரு வாழ்க்கை. அருணகிரிநாதர் சொல்லுவார், வாழ வயதாகி அழகாகி மதனாகி பணிவாணி பொம்மோடாடி மருளாடி விளையாடி விழல் வாழ்வு சதமாகி மட கூடமோடு பொருள் தேடி வாசனை புழுகோடு மலரோடு மனமாகி கமல் வாசனைகளாகி விளை மாதரோடு கூடி அவர் ஆசைகளிலே சில நாள் போய் தோல் திரைகளாகி நிறைகளாகி இரு கால்கள் தடுமாறி பசு பதி பாசம் சூழ் கிதைகள் மாறி சுகம் மாறி தடியரோடு திரி ஒரு நாளில் சூளை சொறி வாதமோடு நீரழிவு சூளம் என கசு மலம் என நாரி உடல் அழிவேனோன்னு கேட்பார். இந்த கசுமலம்ன்ற வார்த்தை ரெண்டாயிரம் வருட வார்த்தை. கசுமலம் என நாரி உடல் அழிவேனோன்னு கேட்பார். இந்த கசுமலமாக செல்லக்கூடிய இந்த மனித வாழ்க்கையை கற்பக தருவாக அத்தனை பேருக்கும் உபயோகப்படக்கூடிய ஒரு கற்பூரமாக மாற்றக்கூடிய அற்புதமான ஆயுதம் இந்த புத்தகம். என்னை தொடர்ந்து ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.